குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Brazil இன் ரியோ டி ஜெனீரோவில் ஜி இருபது மாநாடு இன்று துவங்கியது. Brazil தலைமையில் நடக்கும் இந்த மாநாட்டில் இந்தியா, சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். Brazil அதிபர் லுலா துவக்க உரையாற்றினார். மாநாட்டில் பங்கேற்ற தலைவர்களை வரவேற்றார். ஜி இருபது மாநாட்டில் பிரதமர் Modi உரையாற்றினார். உலக நாடுகளின் நன்மைக்காக இந்த மாநாட்டில் எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு இந்தியா முழு மனதுடன் ஆதரவளிக்கும். குளோபல் சவுத் நாடுகளின் தேவை, அதன் முக்கியத்துவம் குறித்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உலகில் தற்போது நிகழும் பதற்றமான சூழலால் குளோபல் சவுத் நாடுகள் உணவு, எரிபொருள், உரத்தின் தட்டுப்பாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரே உலகம், ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற நோக்கத்தோடு நாம் அனைவரும் செயலாற்ற வேண்டும். ஏழ்மையை அகற்றுதல், பசியை போக்குதலை தலையாய கடமையாக கொண்டு செயலாற்ற வேண்டும். டெல்லியில் நடந்த ஜி இருபது மாநாட்டைப் போலவே Brazil இலும் மிக சிறந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இனி அடுத்து நடக்கும் கூட்டத்தில் இதைவிட சிறப்பாக ஏற்பாடுகள், முடிவுகள் எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என Modi பேசினார். பசிக்கு எதிரான போராட்டத்தில் வெல்ல எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்கும் இந்திய அரசின் திட்டம், ஏழைகள், மூத்த குடிமக்களுக்கான இலவச மருத்துவ சிகிச்சை திட்டம், இருபத்தைந்து கோடி பேரை வறுமை கோட்டிலிருந்து மீட்டெடுத்தது குறித்தும் பிரதமர் Modi உரையாற்றினார்.